Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், PKL 11 50 நாள் தான் இருக்குது. ரைட், கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்ஸ். நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். உங்களோட ஆதரவு ரொம்ப முக்கியம். ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, இன்னும் நிறைய கொடுத்தா நல்லாயிருக்கும். டக்குன்னு 50,000 ஆகணும், 30,000 தாண்டிட்டோம். Thank you so much for all your support. என்ன கமெண்ட் இருந்தாலும் எல்லாத்துக்கும் நாங்கள் பதில் சொல்லுவோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லா கமெண்ட்டும் படிக்கிறோம்னு அர்த்தம். ஸோ என்ன வேணால் கேள்வி கேளுங்க, தெரியலன்னா தெரியலன்றவோம், தெரிஞ்ச விஷயத்தை will share with you. Right, PKL 11 ஒரு நேர் தான் ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தார். சார், ஸ்டூவர்ட் சிங்னு ஒருத்தருக்கு எடுத்திருக்காங்க யூ மும்பாயில், கன்னியாகுமரி மாவட்டம், அவரை பற்றி பேசுங்க. பேச வேணாம், அப்படி பேசாமல் இருக்கீங்க, கமான் அப்படின்னு செல்லமாக கேட்டுக்கிட்டாரு. ஸோ அதனால் அதுக்கப்புறம் தான் நானே அனலைஸ் பண்ணேன். ஏன்னா நிறைய வீடியோ டெய்லி போடுறோமா, நிறைய மிஸ் ஆகுறது. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, நான் அழைச்சி ஆராய்ஞ்சி தேடி எடுத்துகிட்டு வந்து video will do a video on that particular topic. Right, இப்போ ஸ்டூவர்ட் சிங், எஸ், U Mumba எடுத்திருக்காங்க ஆப்ஷன். அதான் ஒரு பெரிய ப்ளஸ் அவருக்கு, ப்ரோ கபடி லீக் விளையாட போகிறது. ரைட், இவரை பற்றி கடை கடைன்னு ஒரு ஹிஸ்ட்ரியை கொஞ்சம் சொல்லிடுறேன். இவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் பிறந்து வளர்ந்தது இல்லாமல் யுவா கபடி சீரீஸ் விளையாடி இருக்கார் பழனி டஸ்கருக்கு. அபினேஷ் நடராஜன் கூடலாம் சேர்ந்து விளையாடி இருக்கார் இவர். கன்னியாகுமரி, 22 வயசு ஆகுது, 2002 தான் பிறந்தார் இவர். இவர் 14 வயசுலேருந்து கபடி ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணிட்டாராம். ஆமாம், ரைட் கவர் ரைடர் இவர். Specialist in getting bonus point. ஆமாம், போனஸ் பாயிண்ட்லேயும் ஜம்ப் அண்ட் டுப்கி எல்லாமே பண்ணுவாராம் அவர் ஸ்பெஷலிஸ்ட். அதனால தான் U Mumba அவரை எடுத்திருக்காங்க, சும்மா சாதாரணமாக ஒன்றும் எடுக்கல. அதுவும் இல்லாமல் ஆப்ஷனில் வந்தார் அவர், நிறைய பேர் பிட் பண்ணாங்க அவருக்கு. கடைசியில் 14,20,000க்கு U Mumba எடுத்திருக்காங்கன்னா இவர்கிட்ட சம் குவாலிட்டி ஸ்பெஷாலிட்டி ஸ்டஃப் இருக்கிறதுனால தானே எடுத்திருக்காங்க. இல்லைன்னா வெறும் NYP அந்த மாதிரி சைன் பண்ணியிருப்பாங்களே. So is a very good player to watch future. இவங்களாம் தான் எப்படி எம் சுதாகர் இவங்களாம் ஃபியூச்சரோ தமிழ்நாட்டிலேருந்து. அதே மாதிரி கோகுலக்கண்ணன், முகிலன் சண்முகம் லிஸ்ட்டு போட்டால் பெருசாக போயிட்டு இருக்கு. அஜித் குமார், விஸ்வநாத் அந்த அளவுக்கு அதுக்கும் மேலேயும் போகணும்னு கேட்டால் இந்தியாங்கெல்லாம் விளையாடணும். ரைட், இவரை பற்றி பேச வேற எங்கேயும் போறீங்கிறீங்களா? சரி, ஃபார்மர் பிளேயர் அண்ட் கோச்சஸ் கிட்ட நிறைய ட்ரைனிங் எடுத்தாலும் நிறைய கேள்விகள் கேட்பார். எந்த ஒரு விஷயத்தையும் நான் யங்ஸ்டர் உங்களுக்கு சொல்கிறது கேள்விகள் கேளுங்க, கேட்டால் தான் பதில் வரும். ஏன்னா பழைய நம்மள மேலே போட்டுருவாங்க, நீ அன்றைக்கே கேட்கலையா, கேட்டிருந்தா சொல்லியிருப்பேனே, கேட்டிருந்தா கொடுத்துருப்பேனே அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கேட்டுட்டு எதிராளி இல்லைன்னு சொல்லட்டும், அதுதான் என்னோட பாலிசி. ரைட், நிறைய ஃபார்மர் பிளேயர்ஸ் நிறைய விஷயங்கள் டவுட்டு கேட்டு கேட்டு கற்றுக்கிட்டார் இந்த பையன். யுவா பல்தன் அகாடமி கிரவுண்டில் ட்ரைனிங் எடுத்திருக்காரா, பிரைஸ்ட் யூனிவர்சிட்டி கிரவுண்டில் ட்ரைனிங் எடுத்திருக்காரு. இவரோட ரோல் மாடல் வந்து மணிந்தர் சிங். ஆமாம், ரொம்ப அட்மையர் பண்ணுவேன் நான் மணிந்தர் சிங்கை. அவரோட கன்சிஸ்டன்சி, அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னாரு. நைஸ், யாராவது ஒருத்தர் ரோல் மாடலை வச்சுட்டு அப்படியே ஃபாலோ பண்ணோம். அதே மாதிரி பேட்மிண்டன் ரொம்ப நல்லா விளையாடுவாங்க. யார் ஒருத்தர் பேட்மிண்டன் விளையாடுவாங்க, அதுக்கு ஃபிட்னஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கெல்லாம் ஃபிட்னஸ் உட்காந்து செஸ் விளையாடுற மாதிரி இல்லை அது. ஏன்னா you need body movement, fitness ரொம்ப பிரமாதமாக இருந்தால் தான் அதனால் விளையாட முடியும். அதனால் இவருக்கு ஃபிட்னஸை பற்றி பிரச்சனையே இல்லை. 22 வயசாக வருது ஆகுது. கன்னியாகுமரிக்கும் விளையாடிருக்காரு, பிரைஸ் யூனிவர்சிட்டிக்கும் விளையாடிருக்காரு, சவுத் ஜோன் காம்படிஷன்லாம் கலந்துருக்காரு. பழனி டஸ்கர் விளையாடும் போது நிறைய பேர் நோட் பண்ண ஆரம்பிச்சாங்க. யுவா கபடியில் ஸ்டேட் சீனியர் டீம் சாம்பியன்ஷிப் ஜெயிச்சாங்க பழனி டஸ்கர் அப்போது. அப்புறம் கரண்ட்லி அவர் ஸ்டடீஸும் பண்ணுறாரு, BA BA in English literature பண்ணிட்டு இருக்காராம். Very good, nice. Education is also must. Sports பேரலில் தான் போகணும். அவரோட அம்பிஷன் வந்து ப்ரொஃபஷனல் கேரியர் ஆக்கிக்கணும். எனக்கு கபடியில் பெரிய லெவலில் விளையாடணும், எனக்கு பிகேல விளையாடணும் ரொம்ப நாள் ஆசை. அதனால் ஃபஸ்ட் ஆசை நிறைவேறிடுச்சு. இனிமேல் ப்ரொஃபஷனல் கேரியர், இதுக்கப்புறம் கிராஃப் மேலே போயிட்டு தான் இருக்கும். இவரோட ரெக்கார்டை கடகடன்னு சொல்லிடுறேன். இவர் வந்து 29 யுவா கபடி சொல்கிறேன், 29 மேட்சஸ் விளையாடிருக்காரு, 162 point, average per match 5.58. ஒரு வாட்டி 8 பாயிண்ட் எடுத்தார் ரைடு சோலா வீரனுக்கு எதிராக. அந்த மேட்ச் ஜெயிச்சாங்க பழனி ராஸ்கர் 38 for 20, 38:21. Highlight இருக்கும், தேடி பாருங்க. அதில் அவரோட மூவ்மெண்ட்லாம் தெரியும், அப்படி இப்படி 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 செம்மையா. அதே மாதிரி ரைடு 286 ரைடு எடுத்திருக்காரா. Touch point 139, bonus point 23, strike rate 56.64%, super raid 5, super 10 6 எடுத்து வச்சிருக்காருங்க. ஆமாம் பாருங்க, அதிலே பாருங்க. அண்ட் இதெல்லாம் அவரோட ஸ்பெஷாலிட்டி, இவரோட அச்சீவ்மெண்ட் சோஃபார். அது இல்லாமல் இப்போ தமிழ் பிளேயருக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது பிகேல. நைஸ். ஒரு காலத்துலலாம் அவ்வளோலாம் கண்டுக்கவே மாட்டாங்க. இப்போ பாருங்க, இவ்வளோ தமிழ் பிளேயர்ஸ் விளாட்றாங்க. அதுவும் ஸ்பெஷலி you மும்பால 5 பேர் இருக்காங்க. இவருக்கு பெரிய அட்வான்டேஜ் நம்மளால சொன்னேன் இல்லையா, அது என்ன அட்வான்டேஜ்னா இவர் கூட 4 தமிழ் பசங்க இருக்காங்க. நீங்கள் புதுசாக ஒரு டீமோட கொண்டு போய் ஒருத்தர் இறங்கி விட்றீங்கன்னு வச்சுங்களேன். உதாரணத்துக்கு சுதாகரை எடுத்துங்களேன். அங்கே போகும்போது நிறையா தமிழ் பிளேயரே கிடையாது. அப்போ வந்து கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும். அதையும் மீறி மேலே வரவங்க தான் கிங்கு, கெத்து. அப்படி வந்துட்டார் எம் சுதாகர், 100 பாயிண்ட்டுக்கு மேலாம் எடுத்துட்டு. ஸோ இவருக்கு என்ன அட்வான்டேஜ்னா, இதே டீமில் அல்லூர் சதீஷ் இருக்காரு, அவரும் எடுத்திருக்காங்க ஆப்ஷனில். கோகுல கண்ணன் இருக்காரு, முகிலன் சண்முகம் இருக்காரு, அப்புறம் தனசேகர்னு ஒருத்தர் இருக்கார், அவரும் தமிழ்நாடு பிளேயர். 9,40,000 ரூபாய்க்கு ஆப்ஷனில் எடுத்தாங்க. அவரை பற்றி அப்புறம் எடுத்துன்னு வரேன் நான் வீடியோ. ஸோ இந்த 4 தமிழ் பிளேயர்ஸ் இருக்கிறனால ஏற்கனவே ஒரு சீசன் விளையாண்டவங்க கோகுல கண்ணன், முகிலன் சண்முகம், அவங்க நிறைய இன்புட் அவர் கொடுப்பாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு, கம்ஃபர்டபுளாக பழகிறதுக்கு சொல்கிறாங்க. வாங்க பழகலாம், அது மாதிரி சொல்கிறது பழகிறதுக்கு. அதுவும் இல்லாமல் இன்னும் பெரிய பெரிய பிளேஸ் என்னன்னா, ஒரு டீமில் தான் சுனில்குமார் இருக்கார், பர்வேஸ் பன்ஸ்வால் இருக்கார். தேர் டாப் மோஸ்ட் டிஃபெண்டர்ஸ். அவங்ககிட்ட நிறைய ப்ராக்டிஸ்லேயே கற்றுக்கலாம். அவர் இத்தனை நாள் வரைக்கும் தமிழ்நாடு உள்ள தானே விளையாட்டு. இப்போ சுனில்குமார் ப்ராக்டிஸ் பண்ணும்போது சுனில்குமார் டிஃபென்ஸ் எல்லாம் இவர் மீறணும், ரைடு எடுக்கணும். இவர் எப்படி டுக்கி பண்ணுறாரு, எப்படி ஜம்ப் பண்ணுறாரு, எப்படி போனஸ் பாயிண்ட் எடுக்கிறாரு நான் பார்க்குறாரு அப்படின்னு சுனில்குமார் வந்து இவருக்கு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஸோ ஆஸ் பர்வேஸ் ஜன்ஸ்வால், இவங்க மஞ்சித் தயா தான் மெயின் ரைடர். அதனால் இவருக்கு நிறைய சான்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. போன சீசனே நிறைய சான்ஸ் கோகுல கண்ணன், அல்லூர் சாரி முகிலன் சண்முகம்லாம் கொடுத்தாலும் இப்போ அல்லூர் சதீஷ் வேறு வந்திருக்காரு. கண்டிப்பாக நிறைய சான்சஸ் அவருக்கும் கிடைக்கும். பெருமையாகவும் சந்தோஷமாக இருக்கும் நம்ம பசங்க அங்கே போய் கலக்கிறது. Well done boys, keep it up. Right, இதுதான் இப்போதைக்கு இவரை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். புரிய பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.